சுப்பிரமணியபுரம் அரசு மருத்துவமனையை அறந்தாங்கி தாலுகா மருத்துவமனையாக அறிவித்திடக் கோரியும், மருத்துவமனையில் நிரந்தர மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் நியமிக்க கோரியும் வலியுறுத்தி மருத்துவமனை முன்பு பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ளது சுப்பிரமணியபுரம். இந்த ஊரில் அறந்தாங்கிக்கு பிறகு பெரிய மருத்துவமனையாக இங்கிருந்த அரசு மருத்துவமனை செயல்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்த மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாமலும் செவிலியர்கள் மற்றும் லேப் டெக்னீஷியன்கள் இல்லாததாலும் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை புரிவதில் தற்போது மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவ வசதியின்றி பாதிக்கப்பட்ட சுப்பிரமணியபுரம் ஊராட்சி மற்றும் அருகே உள்ள 10 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மருத்துவமனை முன்பு ஒன்று கூடி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அறந்தாங்கி அறிஞர் அண்ணா மருத்துவமனை மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்ந்துவிட்டதால் அறந்தாங்கி தாலுகா சுப்பிரமணியபுரத்தில் இயங்கி வருகின்ற கலைஞர் கருணாநிதி அரசு மருத்துவமனையினை அறந்தாங்கி தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்திட வேண்டும் என்றும், 24 மணி நேரமும் மருத்துவமனையில் தங்கி பணி செய்திட முழுநேர மருத்துவர்களை நியமித்திட வேண்டும், மருத்துவமனைக்கு எக்ஸ்ரே டெக்னீஷியன் பணி காலி இடங்களை நிரப்ப வேண்டும், மருத்துவமனைக்கு 108 அவசர ஊர்தியை நிரந்தரம் ஆக்க வேண்டும் எனவும், மருத்துவமனைக்கு துப்புரவு பணியாளர்கள், மருந்தாளுநர்கள், செவிலியர்கள், சலவை தொழிலாளர்கள் நியமித்திட வேண்டும் எனவும், மருத்துவமனைக்கு சமையலறை நியமித்து நோயாளிகளுக்கும் உணவு வழங்கிட வேண்டும் எனவும், மருத்துவமனைக்கு தொகுப்பூதிய செவிலியர்கள், மகப்பேறு உதவியாளர்கள் நியமித்திட வேண்டும், மருத்துவமனைக்கு இரவு நேர காவலர்கள் நியமிக்க வேண்டும் எனவும், சித்த மருத்துவ பிரிவிற்கு மருந்தாளுநர்கள் நியமிக்க வேண்டும் எனவும், மருத்துவமனைக்கு ஆண் பெண் செவிலியர் உதவியாளர்கள் நியமிக்க வேண்டும் எனவும், மருத்துவமனை வளாகத்தில் உள்ள உயர்மின் கோபுர விளக்கு பல ஆண்டுகளாக எரியாமல் உள்ளது, அதனை சரி செய்ய வேண்டும் எனவும் தங்களது கோரிக்கைகளாக தெரிவித்தனர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் புதுக்கோட்டை மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் மருத்துவம் மற்றும் ஊரக நல பணிகள் அதிகாரி ஸ்ரீபிரியா தேன்மொழி மற்றும் அறந்தாங்கி தாசில்தார் கருப்பையா உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய விரைவில் மருத்துவமனை குறித்த தங்களின் கோரிக்கைகளை சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் உயரதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்று விரைவில் கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் என்று அவர்கள் அளித்த உத்தரவாதத்தின் பேரில் பொதுமக்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
ஆமா, அது தனியா உங்களுக்கு என்ன சொன்னா டெய்லி
நடக்கிற போதும் சட்டசபையில் உங்கள் எம்எல்ஏ என்கிட்ட எத்தனை தடவை பேசினா மட்டும் தெரியல. ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். இப்போ கூட நான் சொல்லியிருக்கேன், சார் நீங்கள் இந்த பில்டிங் 3.5 crores வந்திருக்கு, இந்த 3.5 கோடி கட்டடம் கட்டும் போதே அதுக்குரிய டாக்டர், ஸ்டாஃப் நர்ஸு, டெக்னீஷியன் எல்லாமே கேட்டு வாங்கிருங்க சார். சட்டசபையில் அடுத்த பட்ஜெட் ஆரம்பிக்கும் போது பேசிடுங்க, இந்த அமௌண்ட் வந்து வச்சுன்னு 3 நாளைக்கு முதல் கூட சொல்லிட்டு லெட்டர் போட்டு விட்டுருக்கேன். எப்படியாவது இதை வந்து தாலுக்கா மாற்றி 24 ஹவர்ஸ் வர்றதுக்கு நான் இன்னும் 1 இயர் இருப்பேன். அது முன்னே கண்டிப்பாக எல்லா முயற்சியும் பண்ணுறேன்.
ரொம்ப thanks madam.
தலைமை மருத்துவமனையாக அறிவித்திடவும், நிரந்தர மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் நியமிக்கவும் வலியுறுத்தி இன்று 15/7/2018 காலை 10 மணி அளவில் மருத்துவமனையில் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் இணை இயக்குனர் மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் புதுக்கோட்டை அறந்தாங்கி வட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் கீழ்க்கண்ட முடிவுகள் எடுக்கப்பட்டது. மருத்துவமனையை தாலுகா தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்திட ஒரு மாத காலத்திற்குள் அரசுக்கு கருத்துரு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. கட்டி முடிக்கப்படும் போது தேவைப்படும் பணியாளர்களை பூர்த்தி செய்யும் வகையில் அறிக்கை அனுப்பி வைக்கப்படும். Staff nurse, lab technicians, pharmacist ஆகிய பணியிடங்கள் 20 தினங்களுக்குள் நிரப்பப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. இதர காலி பணியிடங்கள் தொடர்பாக மேற்கண்ட பணியிடங்கள் நிரப்பிய பின்னர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. துப்புரவு பணியாளர் ஆகியோர் பணியிடங்கள் தற்காலிக பணியாளர்களாக கொண்டு இன்று முதல் பணியமர்த்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. 108 அவசர ஊர்தியை நிரந்தரமாக சுப்பிரமணியபுரம் மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இணை இயக்குனர் அவர்கள் மூலம் அரசுக்கு வைக்கப்படும் கருத்துரு கடிதத்தின் நகல் போராட்டக் குழுவினருக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. புதிய எக்ஸ்ரே இயந்திரம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேற்கண்ட முடிவுகளை ஏற்றுக்கொண்டு காத்திருப்பு போராட்டம் கைவிடப்பட்டது.